ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் அறுபத்தி ஏழு. என்னத்தை சொல்கிறீங்க, நிஜமா என்று தேஸ்விகா கேட்க, ஆமாடி, அந்த பையனை பாரு, அவன் அழகு என்ன, அந்தஸ்து என்ன, ஆனால் கட்டுன பொண்டாட்டியை அம்போன்னு அத்து விடுற இந்த காலத்தில் பொண்டாட்டிக்காக கோடி கோடியாக பணத்தை அள்ளி இறைச்சி உன் மக்கு மண்ணாந்த அக்காவை சரி பண்ணி குடும்பம் நடத்தி பிள்ளை பெற்றுக்கிற நேரத்தில் எவனோ வேண்டாதவன் மொட்டைக்கடிதாசியை போட்டு காட்டி கொடுத்துட்டான். அதுவும் நல்லதுக்கு தான். உன் அம்மா பிடிவாதம் பற்றி உனக்கு தெரியாதா? உன் அக்காவை கையோட கூட்டிக்கிட்டு வந்துட்டா. பாவம் அந்த புள்ள, மிட்டாயை பறி கொடுத்த பச்சை புள்ளையா பார்த்துக்கிட்டு நின்னாம்மா. இங்கே வந்த பிறகு கூட நான் பெருசாக எதையும் நினைக்கலை. ஆனால் உங்கள் அம்மா தனியாக கிடந்து அவதிப்பட்டா. அந்த பார்வதி தான் தேனுவை பார்த்துக்கிட்டா. அதுதான் இந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே என்று உன் மாமியாரை கூட்டு சேர்த்து நான் ஏதோ செய்ய போய் ஓ அம்மா இப்படி ஒரே அடியாக சாய்வான்னு நான் நினைக்கலடி. நல்ல வேளை அந்த பையன் எதையும் மனசில் வச்சுக்காம தேனுசா சொன்னதும் உடனே ஜெட்டா பறந்து மாமியாரை காப்பாற்றிட்டான். இதுவும் நல்லதுக்குத்தான். பிறகு நான் தான் தேனு மூலமாக அவள் புருஷன்கிட்டையும் மாமனார்கிட்டையும் பேசினேன். அவங்க தங்கமாக மருமகளை தாங்க ஓடி வந்துட்டாங்க என்றார் தெய்வானை. அத்தை அசத்திட்டீங்க என்றாள் தேஷ்வி. விடுடி, இதெல்லாம் எனக்கு ஜுஜுபி என்றார் தெய்வானை. ரொம்ப தேறிட்டீங்க அத்தை என்றாள் தேஸ்வி சிரித்து கொண்டே. தேனுஷா அந்த அரியணை போன்ற பெரிய அலங்கார இருக்கையில் உயர்தரமான பட்டு குட்டி கிருஷ்ணன் தவழ்வது போன்ற டிசைனில் அழகாக இருந்தாள். நறுமுகையின் நெருங்கிய சொந்தங்கள் அங்காளி பங்காளி சம்மந்தி வீட்டார் வந்திருந்தார்கள். குருபரன் ரெண்டு பஸ்ஸில் தன் மதுரை சொந்தங்களை அழைத்து வந்தார். இப்போது அவர் குடும்பமே ரொம்ப பெரியது. ரெண்டு தங்கைகள், அவர்கள் பிள்ளைகள், சம்மந்தி வீடு, அவர்களுடைய சம்மந்தி, அவருடைய ரெண்டு மகள்கள், சம்மந்திகள், சரவணன், அவன் மனைவி, ரெண்டு பிள்ளைகள் என்று வந்தார்கள். நறுமுகை வீட்டில்தான் விசேஷம். மண்டபம் பிடித்து செய்தால் கண்படும் என்று தெய்வானையும் சௌந்தரமும் சொன்னதால் குருபரனும் அடக்கி வாசித்தார். இந்த விழாவிற்கான அத்தனை ஏற்பாடும் சரவணனும் தேவன்ஷி கணவன் அருணும் தான் குருபரன் அருணும் தான் செய்தார்கள். குருபரன் முகம் கொள்ளா பூரிப்புடன் இருந்தார். வந்தவர்களை வரவேற்று உபசரித்தார். சௌந்தரம் நறுமுகையை நகரக்கூட விடலை. நீங்க சொல்லுங்க, நாங்க செய்கிறோம் என்றார்கள். வீட்டின் சின்ன மருமகள் என்று சுடர்விழி ஓடி ஓடி பொறுப்பாக செய்தாள். அனைவரும் நலங்கு வைத்து வளையல் போட்டார்கள். குருபரன் சௌந்தரம் நவரத்தின வளையல் ஒன்பது போட்டார்கள். சந்திரா இந்திரா அவரவர் கணவர்களுடன் சேர்ந்த தங்க வளையல்கள். திகா தீரா ஆன்டிக் மாடல் கெம்பு வளையல் போட்டார்கள்.
ஒயிட் கோல்டு, ரோஸ் கோல்டு என்று உறவினர்கள் போட்டார்கள். சரவணன் சுடர் வைர வளையல் போட்டார்கள். சஸ்தி மனைவிக்கு பிளாட்டினத்தில் வைரக்கல் பதித்த வளையல் போட்டு முத்தாய்ப்பாய் அவள் நெற்றியில் முத்தமிட்டான். அடடா, சகல வெளுத்து வாங்குறீங்க. இந்த தைரி இந்த தைரியத்தை இந்த தைரியந்தான் நமக்கு வரமாட்டேங்குது என்று தேஸ்வி கணவனும் அருணும் கலாய்த்தார்கள். விருந்து ஏக தடபுடல் பட்டது. வீட்டின் மொட்டை மாடியில் பந்தல் போட்டு விருந்து தடபுடல் பட்டது. மிகப்பெரிய கேட்டரிங் சர்வீஸில் சொல்லியதால் அவர்களுக்கு எந்த வேலையும் இல்லை. ஆனாலும் குருபரனும் நாகராஜனும் வந்தவர்களை வரவேற்று உபசரித்து வந்தவர்களுக்கு வெள்ளித்தட்டு கொடுத்து அன்பளி அனுப்பினார்கள். விழா முடிந்த பிறகு வந்த உறவினர்களை சரவணன் பஸ்ஸில் அனுப்பிவிட்டு குடும்பத்தார் மட்டும் இருந்தார்கள். தீனுஷாவின் உடைகள், மருந்துகள் அனைத்தும் பேக் செய்யப்பட்டு காரில் ஏற்றப்பட்டது. எல்லாரும் கணவன் வீட்டில் வளைகாப்பு நடந்து பிறந்த வீட்டிற்கு செல்வார்கள் டெலிவரிக்கு. தேனுஷா வித்தியாசமாக பிறந்த வீட்டில் வளைகாப்பு முடிந்து கணவன் வீட்டிற்கு கிளம்பினாள். தேனுஷா கணவனின் உறவினர்கள் அனைவருடனும் இன்முகமாக பேசினாள். பிறந்த வீட்டினரிடம் விடைபெற்று தேனுஷா கணவனுடன் கிளம்பினாள். நறுமுகை நாகராஜன் ஒரு பதட்டத்தோடு தான் இப்போது மகளை கணவனுடன் அடிப்போதும் இப்போதும் மகளை கணவனுடன் அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் பயம் குருபரனுக்கும் சஸ்திக்கும் புரிந்தது. என்ன செய்வது, அனுபவம் அப்படி. அவ்வளவு சீக்கிரம் மறக்காது, வருடங்கள் ஆகும் என்று புரிந்தது. தெய்வானையும் தேஷ்விகா மாமியாரும் தான் நறுமுகையை தேற்றினார்கள். தேஸ்விகா மாமியார் கலங்கி நின்ற நறுமுகையை பார்த்து, நீங்க இப்படி நின்னா உங்களை நம்பி எப்படி நான் என் மருமகளை விட்டுட்டு போறது? கொஞ்சம் சுதாரிப்பா இருங்க சம்மந்தி என்று சொல்லிவிட்டு போக, அப்போதுதான் அதுவரை அறையை விட்டு வெளியே வராத சின்ன மகளை பார்க்கச் சென்றார். அங்கே அவள் கணவன் இருக்கவும் தான் நிம்மதியாக வந்தார். தேனுஷா தன் கணவனின் அறைக்குள் சென்றவள் அதற்குள் இருந்த சின்ன அறைக்கு செல்ல, அங்கே ஏண்டி என்று சஸ்தி கேட்க, என் புருஷன் என்னை அங்கேதான் இருக்க சொன்னாரு என்று அப்பாவியாக அவள் சொல்ல, அவள் காதை பிடித்து மெல்ல திருகிய சஸ்தி, போதுமுடி, சாரி உன் மக்கு சாரி உன் மனசு ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கும்ல என்றான். அப்ப அது எனக்கு பெருசா தெரியல மாமா. ஆனால் பிரிந்து இருந்தமே ஐந்து வருடம், அப்பத்தான் தினம் இரவுகள் சித்திரவதை தான். பகலில் வேலை செய்தாலும் இரவுகள் தான் பெரும் அவஸ்தை. நான் தினம் தினம் கனவுகளும் கற்பனைகளுமா என் வாழ்க்கை சென்றது என்றாள். எனக்கும் அப்படி தாண்டே. என்னை அறியாமல் கண்மூடும் வரை லேப்டாப்பில் வேலை செய்வேன். இருந்த இடத்திலேயே சுருண்டு படுத்து விடுவேன் என்றான். அம்மாவும் மகனும் தேனுஷாவை உள்ளங்கையில் வைத்து தாங்கினார்கள். செக்கப் போகும்போது முன்னாடி ஒரு கார் பின்னாடி ஒரு கார் என்றுதான் குருபரன் கூட்டி போவார். எந்த விபத்தும் நடந்துவிடக்கூடாது என்று.
தேனுஷாவிற்கு எட்டாவது மாதத்தின் கடைசியில் ஒன்பது ஆரம்பிக்கும் நாள் சிசேரியன் மூலம் குழந்தை பிறந்தது. அதே மருத்துவமனைதான். அந்த மருத்துவமனைக்குள் நுழையும் போது நறுமுகை நாகராஜன் இதயம் படபடவென அடித்து கொண்டது. சரவணன், சுடர்விழி அவர்கள் மனநிலை புரிந்து ஆதரவாக நடந்து கொண்டார்கள். தெய்வானை அப்படி பயப்படவில்லை. அவருக்கு நம்பிக்கை இருந்தது. இரட்டை குழந்தை, ஆணும் பெண்ணும். மூத்தது ஆண் குழந்தை, சின்னது பெண் குழந்தை. ஒரு வாரம் வரை இன்குபேட்டரில் வைத்திருந்தார்கள். அதன் பிறகுதான் குழந்தையை கொடுத்தார்கள். தேனுஷாவும் சசியும் தங்கள் பிள்ளைகளை தூக்கியபடி நிற்க சுடர்விழியும் ஜெயந்திராவும் ஆரத்தி சுற்றி திருஷ்டி கழித்தார்கள். குருபரன் சௌந்தரம்தான் குழந்தையை இருபத்தி நான்கு மணி நேரமும் பார்த்து கொண்டார்கள். பார்வதி இன்னும் ஒரு பெண் குழந்தையை பார்த்துக்க இருந்தாலும் அவர்கள் இரவில் ஐந்து ஆறு மணி நேரம்தான் தேனுஷா பால் கொடுப்பதோடு சரி. மற்றபடி பிள்ளைகளை தாத்தா பாட்டி தான் வேலையாள் உதவியுடன் வளர்த்தார்கள். சஸ்தி வார இறுதியில் பிள்ளைகளை பார்க்க வந்து விடுவான். குருபரன் முக்கியமானவற்றிற்கு மட்டும்தான் வெளியே சென்றார். மற்றபடி தங்கச்சி வீட்டுக்காரர்கள் சரவணன், சுடர்விழிதான் மொத்த பிஸ்னஸ் பொறுப்பும். எல்லாம் நல்லபடியாக சென்றது. பாவம் நறுமுகையால் இந்த பேரன் பேத்திகளை அடிக்கடி வந்து பார்க்க முடியலை. காரணம் தேஷ்வியை தனியா விட்டு வர முடியாததால். குழந்தை பிறந்த பிறகு தேவன்ஷி கணவன் மகனுடன் வந்து பார்த்துவிட்டு அக்கா வீட்டில் இரண்டு நாள் இருந்துவிட்டு சென்றாள். இந்த சூழ்நிலையில்தான் புகழ்விழி கணவர் அமெரிக்காவில் விபத்துக்கு உள்ளாகி கால்களை இழந்துவிட்டார். அங்கே தனியாக மகளுடன் அவள் சிரமப்பட்டாள். சந்திராவும் கணவரும் சென்று பார்த்தார்கள். அவருடைய உயிரை காப்பாற்றவே பல கோடிகள் செலவானது. இதைவிட மோசம், விபத்துக்கு காரணம் அவர் குடித்து இருந்ததும் தப்பு அவர் மேல்தான் என்று நீ அவர் மேல்தான் என்று நிரூபிக்கப்பட்டதும் தான். அந்த விபத்தில் மாட்டிக்கொண்ட மற்றவர்களுக்கும் பலத்த அடி என்பதால் அவர்களுடைய மருத்துவ செலவை புகழ்விழி கணவன்தான் கொடுக்கணும். மேலும் குடித்துவிட்டு இவ்வளவு பெரிய விபத்தை ஏற்படுத்தியதற்கு டாலர் கணக்கில் அந்த குடும்பத்திற்கு நஷ்ட ஈடும் கொடுக்க வேண்டியதாக போய்விட்டது. பாவம் அவளும் தான் என்ன செய்வாள்? அவள் கணவன் சம்பாதித்த அனைத்தையும் கொடுத்தும் கால்வாசி கூட வரலை. எனவே அவளுடைய நகை, சந்திராவின் நகைகள், அவர்களின் மற்ற சொத்துக்களை விற்றுத்தான் ஓரளவு சமாளிக்க முடிந்தது. அப்படியும் பற்றாக்குறை வந்தது. எப்படி அண்ணனிடம் கேட்பது என்று சந்திராவும் அவள் கணவரும் அங்கிருந்தபடி தவிக்க சுடர்விழி மூலம் சரவணனுக்கு விஷயம் தெரிந்தது. குருபரனோ சஸ்தியோ கேட்டால் கொடுக்க மாட்டேன் என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் இதுவரை அவருடைய உடல்நிலையை விசாரித்த அவர்கள் மற்ற எதையும் விசாரிக்கவில்லை. இதுவே அவர்கள் மனநிலையை காட்டியது. தேவை என்றால் சந்திரா கேட்பார் என்றும் விட்டுவிட்டார்கள். குருபரன் சந்திராவின் பங்கை தொழிலில் விற்க குருபரனை சந்திராவின் பக்க பங்கை தொழிலில் விற்க குருபரனை அணுகிய போதுதான் விஷயம் தெரிந்தது. தங்கச்சி தன்னை கேட்கவில்லை என்ற வருத்தம் அவருக்கு. புகழ்விழிதான் மாமாவிடம் கேட்க வேண்டாம் என்றாள். அதனால் தொழிலில் தன் பங்கை எடுத்துக்கச் சொல்லி மச்சானை சந்திரா கணவர் கேட்க, இப்போதும் தன்னை கேட்கவில்லை என்ற போதும் ஒரு அண்ணனாக அது நான் என் தங்கச்சிக்கு கொடுத்தது, அதை ஏன் விற்கணும்? பணம் எவ்வளவு வேணும்? சரவணன் கிட்ட சொல்லுங்க, ஏற்பாடு பண்ணுவான் என்றார். இல்லை மச்சான், தேவைன்னா உங்ககிட்ட தானே நாங்கள் வரணும், இருக்கிறத கொடுத்து இப்போ சமாளிக்கிறேன், பிறகு பார்த்துக்கலாம் என்றார். சரவணனிடம் சொல்ல அவன் அவர்கள் பங்கு தொகையாக பல கோடிகளை கொடுத்தான். ஒரு வழியாக ஒன்றரை மாதங்கள் கழித்து புகழ்விழி குடும்பத்தை அழைத்து கொண்டு ஊர் வந்து சேர்ந்தார்கள். சந்திரா குருபரனும் சௌந்தரமும் அவர்களை பார்க்க போனார்கள். சந்திரா அண்ணனை கண்டதும் அழுது கதறினார். என் புருஷன் எல்லாத்தையும் இழந்துட்டு நான் ஒன்றுமில்லாமல் நின்னப்ப நீங்கள் கூட பிறந்தவர் ஆதரித்து என்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்தீங்க. இப்போ என் வீட்டுக்கு வந்த மகராசன் அத்தனையும் இழந்துட்டு இப்போ எங்களையும் நடு தெருவுக்கு கொண்டு வந்துட்டாரு என்று அழுதார். பாவம் தினேஷ், அவன் கால்களை இழந்து எல்லாவற்றையும் இழந்து இப்போ அவன் குடும்பம் அவனை கைவிட்டு விட்டது. அவன் ஒன்றும் மிகப்பெரிய பணக்கார குடும்பம் இல்லை, நல்ல வசதிதான். ஆனால் அண்ணன் தம்பி மூன்று பேர், அவன் பங்கு சொத்து கம்மிதான். புகழ்விழி தினேஷிற்கு சம்மதம் சொல்ல காரணம் அவன் அழகு, கம்பீரம், நுனி நாக்கு, வெளிநாட்டு ஆங்கிலம்தான். அமெரிக்கா மோகத்தில் திருமணம் பண்ணி சென்ற பிறகுதான் தன் கணவனின் ஊதாரித்தனம் தெரிந்தது. முதலில் அதை அவள் பெரிதாக நினைக்கவில்லை. அவளும் அவனுடன் சேர்ந்து பார்ட்டி, பப் என்று சுற்றினாள். முதல் இரண்டு வருடம் அவள் எதை பற்றியும் யோசிக்கலை. சந்திராவின் பிடுங்கலில் பிள்ளை வேண்டும் என்று பிளான் பண்ணி கர்ப்பமாகி குழந்தை பிறக்க அவள் அங்கேயே இருக்க சந்திராவும் அவள் கணவரும் தான் அங்கே சென்றார்கள். அப்போதுதான் சந்திரா மருமகனின் ஊதாரித்தனத்தை பார்த்துவிட்டு மகளை திட்டி தீர்த்தார். அதன் பிறகுதான் புகழ்விழி கணவனை இறுக்கி பிடித்தாள். ஆரம்பத்திலேயே அவள் அப்படி செய்திருந்தால் அவன் ஓரளவு மாறி இருப்பான். இப்ப மனைவி அவனை கட்டாயப்படுத்தவும் கோபம் வந்தது. இதனால் அவர்களுக்குள் சண்டை சச்சரவும் வந்தது. இப்படியே போகும்போதுதான் இந்த விபத்து. இதை யாருமே எதிர்பார்க்கவில்லை. கணவனின் இரண்டு கால்களும் உடைந்து நிரந்தரமாக சக்கர நாற்காலியில் அமரும்படி ஆனது அவளுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். அதைவிட அந்த விபத்தால் அவர்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய நஷ்டம்தான்.